Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
இப்ப இந்த கலியுகத்துல எப்படி வந்து tarot cards திடீர்னு வந்து இப்ப ரொம்ப பீக்ல போதோ, அந்த மாரி முருகரும் இப்ப பீக்ல போயிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆனா நம்ம இனமே அங்கருந்து வந்தது தான். ஸோ ஆரம்பத்துலேருந்தே இருந்துட்டு தான் இருக்காரு. பட் இப்போ பீக்ல போகுது. ஸோ அந்த கடவுளுடைய ரெசம்பிளே ஆர்கேஞ்சல் மைக்கேல் தான். ஸோ அந்த கடவுள் வந்து நம்மளோட முருகருடைய ரெசம்பிள் தான் அது, அந்த ஏஞ்சல்.
கிட்டத்தட்ட ஜோதிடத்துல பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இதுலயும் பார்க்கலாம்.
ஆமா. அதோட இன்னும் இன்டெப்த்தா கூட நம்ம இதுல வந்து பார்க்கலாம்.
பார்க்க முடியும். நம்ம இந்த tarot card ரீடிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது?
ஆ. மக்களுடைய மனநிலைப்படி பார்த்தா ரொம்ப இறுக்கமாயிடும் அப்படின்ற மாரி இருக்கு. நெறைய பிரிவுகள் அதிகமா ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இப்போ எந்த கார்டை வச்சு இதெல்லாம் நீங்க சொல்றீங்கன்னு பார்க்கலாமா?
யா கண்டிப்பா. ஏதாவது ஒரு சீக்ரெட் வந்து ரிவீல் ஆகும் அப்படின்னு இருக்கு. உலக அளவுல பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சீக்ரெட் ரிவீல் ஆகப்போது. அந்த சீக்ரெட் வந்து மிகப்பெரிய
ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்க விஷயம் என்னன்னா, வேற்று கிரகவாசிகளோட தொடர்பு ஏற்படுமா?
ம். ஓகே.
வருவாங்களா?
ஓ! அதாவது இப்போ நீங்க இது இந்தியாவுக்கு கேட்கிறீங்களா? தமிழ்நாடு கேட்கிறீங்களா? உலகத்துக்கு கேட்கிறீங்களா?
வேர்ல்ட் லெவல்ல மேம்.
வேர்ல்ட் லெவல்ல.
ம்.
ஓகே. கண்டிப்பா வருவாங்க. <laughs>
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, tarot card reader Sara ma'am தான் இருக்காங்க. tarot card reading பத்தின சில விஷயங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ இந்த tarot card பத்தி சொல்லுங்க மேம். இந்த கார்டு எவ்வளவு காலமா வழக்கத்துல இருக்கு?
ம்.
இந்த கார்டு பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க மேம்.
ம். இந்த கார்டு இப்போ வழக்கத்துல இந்த tarot கார்ட்ஸா வந்து நம்மளுக்கு தெரியறது ஆயிரத்தி நானூறுல தான் இதை வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. ரைடர் வெயிட் அப்படின்ற ஒரு அக்கல்டிசம், ஸோ அமானுஷ்யங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். அவருடைய கூட இருந்த அந்த ரிசர்ச் அந்த கொலீக்ஸான பால்மன் கால்மின் ஸ்மித் அவங்க பேர். ஸோ அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அவங்கள வச்சு இவர் வந்து tarot கார்ட்ஸை பற்றி தெரிஞ்சுட்டாரு அந்த அமானுஷ ரிசர்ச்சில். இது எப்போ வந்து வழக்கத்தில் உண்மையாக இருந்திருக்குன்னா, அதாவது வேற ஒரு வடிவத்தில் இஜிப்டியனில் வந்து இஜிப்டியன் கல்ச்சரில் இருந்திருக்கு. ஸோ அதை வந்து இவர் அப்போது கண்டுபிடிக்கிறாரு, இந்த ஒரு வழக்கம் இருந்திருக்கு, ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சி, ஸோ நம்ம ஏன் அதை திருப்பியும் அதை ரீக்ரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இவங்க கால்மன் அந்த ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு அதை ரீக்ரியேட் பண்ணி இந்த செவன்டி எயிட் கார்ட்ஸ் உள்ள ஒரு டெக், அது அடங்கின ஒரு டெக்கை வந்து tarot கார்ட்ஸாக கொண்டு வந்தது. அதற்கு முன்னாடி ஏர்லி டைமில் ஆயிரத்தி முந்நூறுகளில் டரோஷி அப்படின்ற வந்து ஒரு வழக்கத்தில் இதை ஏதாவது ஒரு மூலையில் வந்து இதை செயல்படுத்திட்டு இருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் இவர் வந்து tarot கார்ட்ஸாகவே அதை வந்து மாற்றி அந்த ஒரு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பேக்கேஜாக ஸோ அலைண்டாக வந்து கொண்டு வந்தார்.
நம்ம நாட்டுல இந்தியால இது எப்போல இருந்து வழக்கத்துல வந்துச்சு?
ம்
அதுலயும் குறிப்பா தமிழகத்துல இப்பதான் கொஞ்ச நாட்களா தான் இது வெளியிலேயே தெரியுது.
ம் ஆமாம்,
ஆஹ் தமிழ்நாட்டுல எவ்வளவு நாட்களா இருக்கு மேம்?
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பத்து வருஷமாகவே இருக்குது. ஸோ பத்து பதினஞ்சு வருஷமாகவே இருக்குது. நார்த்து சைட்லலாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாகவே இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு டென் இயர்ஸாக இருக்குது. அதுவும் இப்போது இதில் இது நிறைய பேருக்கு ஒரு நாலேஜ் வந்தது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸில் தான் நிறைய, அதுவும் இப்போது ஒரு டூ இயர்ஸ் தான் இன்னும் நிறைய நாலேஜ் வந்து இருக்க இருக்க இதோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்ட இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ சவுத் சைடில்.
மக்கள் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இப்படியும் ஒரு முறை இருக்கு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே மேம், பொதுவான ஜோதிட முறைக்கும் இந்த tarot கார்டு ரீடிங்க்கும் என்ன வித்தியாசம் மேம்?
ம் ஓகே, பொதுவாக பார்க்குறது வந்து அஸ்ட்ராலஜி நம்மளுடைய பிறந்த டைமில் இருந்த அந்த திசாபுத்திகள், அது எந்தெந்த பிளானட்ஸ் எங்கே இருக்குது, அது இருந்திருக்கு.
ராசி கட்டங்கள்,
ஸோ அதனுடைய ஒரு பவர் என்ன, வேலிடிட்டி என்ன, அதை வச்சு வந்து மென்ஷன் பண்ணி ஒருத்தருடைய கணிப்பை வந்து சொல்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு எனர்ஜி பேஸ்டு. ஸோ எப்படி ஒரு ஃபேஸ் ரீடிங் இருக்குது, ஒரு எண் க எண் கணிதமும் இதில் வந்து ஆட் ஆகும், நிமிட சாஸ்திரம் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ரிசம்பிளில் வந்தது. இதில் வந்து எல்லாமே இருக்கும். நியூமராலஜி இருக்கும், அஸ்ட்ராலஜியில் பார்க்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களை அடங்குன வந்து அந்த ராசிகள் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி நிமிட சாஸ்திரம் மாதிரி அந்த நிமிட சாஸ்திரம் இங்கே எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா நம்மளோட எனர்ஜியாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன எனர்ஜி இருக்கோ ஸோ அதனுடைய ஒரு பிரதிபலிப்பு அவுட்கம் எப்படி ஃப்யூச்சரில் இருக்கும், இல்லை இந்த டைமில் நம்ம எது பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எனர்ஜியை பேஸ் பண்ணி வர ப்ரெடிக்ஷன் இது.
இதுக்கு ராசிகள்லாம் கேட்பீங்களா? உங்களுடைய ராசி என்ன அதை மாதிரி வச்சும் கேட்பீங்களா?
ம்
இல்ல
ஆமாம், இது பேஸே இந்த tarot cards அந்த செவன்டி எயிட் கார்ட்ஸ்னுடைய பேஸே அஞ்சு எலிமெண்ட் பஞ்சபூதங்களை பேஸ் பண்ண ஒரு இது முறை தான் இது. அதனால கண்டிப்பாக அந்த ராசி இது வந்து அடங்கும். ஸோ நிறைய கார்ட்ஸில், அதாவது எல்லா கார்ட்ஸுக்குமே இந்தந்த ராசின்றதும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும்.
இப்போ ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் சொல்லணும்னா கூட இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ இந்த டேர tarot கார்டு ரீடிங்ல கூட தமிழ் கடவுள்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா மேம்?
இது வந்து tarot card reading வந்து ப்ரெடிக்ஷன் பேஸ்டாக நம்ம கொண்டு போகலாம். இதுலேயே ஒரேக்கல் கார்ட்ஸ்னு இருக்குது. பட் ஒரு tarot கார்டு ரீடராக ப்ரொஃபஷனலாக வராங்கன்னா அவங்க வந்து ஒரேக்கல் கார்ட்ஸும் கற்றுக்கணும். ஸோ அதில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். யூனிவர்ஸ் மெசேஜ் கொடுக்குறது, ஏஞ்சல் மெசேஜ் கொடுக்குறது, என்ன மாதிரியான தெய்வங்கள் வணங்கலாம், எதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மெசேஜ்லாம் அதில் தான் நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க்னே சொல்லலாம். Tarot cards plus oracle cards reading.
Tamil கடவுள்களோட ரிசம்பிள்ஸா இதுல யாராவது இருக்காங்களா மேம்? அந்த மாதிரி
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஏஞ்சல்ஸ்னுடைய ரிசம்பிள்ஸாக சில தமிழ் கடவுள்கள் இருக்காங்க.
எல்லா தமிழ் கடவுள்களையும் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு, அதாவது ஹிந்து கடவுள்களை எடுக்கிறதுக்கு அது ஒரு ரிசர்ச் போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு ஒரு மைத்தாலஜியில் வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இன்னும் கரெக்டாக டிக்ளேர் ஆகலை. பட் ஒரு ஃபியூ அந்த கடவுள் வந்து தெய்வங்கள் வந்து ஒரு ஏஞ்சல்ஸ் லிஸ்ட்டில் நம்ம எடுத்துக்கலாம்.
அது எந்தெந்த கடவுள்கள் மேம் பார்க்கலாமா?
இப்போ அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சல் மைக்கேல். ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து இப்போ இந்த கலியுகத்தில் எப்படி வந்து tarot cards திடீர்னு வந்து இப்போ ரொம்ப பீக்கில் போகுதோ அந்த மாதிரி முருகரும் இப்போ பீக்கில் போயிட்டு இருக்காரு.
ஆமா,
ஆனால் நம்ம இனமே அங்கேருந்து வந்தது தான். ஸோ ஆரம்பத்துலேருந்தே இருந்துட்டு தான் இருக்காரு, பட் இப்போ பீக்கில் போகுது. ஸோ அந்த கடவுளோடைய ரிசம்பிளே ஆர்கேஞ்சல் மைக்கேல் தான். இப்போ கிறிஸ்டியானிட்டி சைட் பார்த்தாலும் சரி, இஸ்லாமிக் சைட் பார்த்தாலும் சரி, ஏஞ்சல்ஸ்னாலே அவங்க சில ஏஞ்சல்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஏஞ்சல் வந்து ஆர்கேஞ்சல் மைக்கேல் தான். ஏன்னா மைக்கேல் அவர் தான் வந்து ரொம்ப கம்பீரமானவர், போர்க்கடவுள், அதே மாதிரி நிறைய ஹீலிங் பவர் உள்ள ஒரு கடவுள். ஸோ அந்த கடவுள் வந்து நம்மளோட முருகருடைய ரெசம்பிள் தான் அது, அந்த ஏஞ்சல். முருகருக்கும் அதே குவாலிட்டிஸ் தான் நம்ம இங்கே வந்து கொண்டு போவோம். ஸோ ஆர்கேஞ்சல் மைக்கேல்ன்றது முருகர். அந்த மாதிரி ஆர்கேஞ்சல் கேப்ரியல்ன்றது வந்து ஹனுமனை வந்து குறிக்கிறது.
ஆஞ்சநேயர்.
ஆமாம் ஆமாம் ஆஞ்சநேயர். ஆர்கேஞ்சல் ரஃபேல்ன்ற ஒரு ஏஞ்சல் வந்து விஷ்ணுவை குறிக்கிறது. நம்மளோட லக்ஷ்மி தேவி, அதாவது அபண்டன்ஸ் கொடுக்கக்கூடிய, செல்வ வளம் கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியும் ஒரு ஏஞ்சலோட ரிசம்பிள் பண்ணுவாங்க, பிராஷியல்ன்ற ஒரு ஏஞ்சலோட. ஸோ இப்போதைக்கு இந்த நாலு ஏஞ்சல்ஸ் தான் இவங்களோடைய கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கு. இன்னும் நிறைய ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, நிறைய கடவுள்களும் இருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு இருக்கிறதால இன்னும் சரியான கன்க்ளூஷன் இன்னும் வந்து வரலை. இன்னும் அந்த நம்ம ரிசர்ச்லேயே அது வரலை.
ஓகே மேம், இப்போ ஜோதிடம் அப்படின்னு போயிட்டோம்னாலே ஒருத்தர் ஜாதகத்தை வச்சு பாஸ்ட்ல நடந்தது, கரண்ட்ல நடக்கிறது, ஃபியூச்சர்ல நடக்க போகிறது எல்லாமே சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ இந்த கார்டு மூலமா எந்த அளவுக்கு துல்லியமா என்னென்ன விஷயங்களை சொல்ல முடியும் மேம்?
இந்த கார்டு வச்சு இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோன்னா அது அதனுடைய அது எப்படி இருக்கும், அதில் லாப நஷ்டம் எப்படி போகும், அந்த பிஸ்னஸோட நிலை என்னவா இருக்கும் அதை பார்க்கலாம். ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், பத்து வருஷம் கழித்து ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம டிஃப்ரெண்ட் பார்ட்டாக பிரித்து பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்து எல்லா விதமான கேள்விகளுக்கும் இதில் வந்து பலி பதிலும் கிடைக்கும், சொல்யூஷனும் கிடைக்கும். மேரேஜ் ஒருத்தவங்களுக்கு தள்ளி போகுதுன்னா அது எதனால் தள்ளி போகுது, ஸோ என்ன பண்ணலான்ற சொல்யூஷன் கிடைக்கும். குலதெய்வமே சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்க என்ன மாதிரியான தெய்வங்கள் வழிபட்டு அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து வளர்ச்சி கரெக்டாக இருக்கும் அப்படின்றது. ஸோ இதில் வந்து எல்லா விதமான கொஸ்டின்ஸ்க்குமே இதில் ஆன்சர் கிடைக்கும். ஆனால் என்ன இந்த ப்ரெடிக்ஷனில் என்னென்னா, இப்போ ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போகிறோம், இதுதான் என்னுடைய டீட்டெயில்ஸ், ஸோ எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த கட்டத்தை வச்சு இந்தந்த காலகட்டம் உங்களுக்கு இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் இதில் என்னென்னா கொஸ்டின் வந்து வரணும். ஏன்னா எனர்ஜி பேசுனதால பார்க்குறவங்க யாரோ அவங்களோட எனர்ஜிலேருந்து அந்த டைம் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க, ரைஸ் பண்ணுறாங்களா, அதுக்கான ஆன்சர் இதில் கிடைக்கும்.
கிட்டத்தட்ட ஜோதிடத்துல பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இதுலயும் பார்க்கலாம்,
ஆமாம், அதோட இன்னும் இன்டெப்த்தாக கூட நம்ம இதில் வந்து பார்க்கலாம்.
பார்க்க முடியும். சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங்ல என்ன போயிட்டு இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நடக்க போகுது, பொது பொதுவாக எல்லா ஜோதிடர்களுமே நிறைய பேரிடர்கள் வரப்போகுதுன்ற மாதிரி எல்லாம் கணிச்சு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ நம்ம இந்த tarot card ரீடிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது மேம்?
ஆ ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ்நாடுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதாவது எப்படி சொல்றது, ஆஹ் மன ரீதி எல்லாருக்கும் வந்து மன ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகும். ஸோ இருக்கிற மக்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகும். சில ட நேரத்துல வந்து வெளியவே வீட்டை விட்டு வெளியே வராத அளவுக்கான அந்த பிரச்சனைகள் வந்து பொதுவாகவே இயல்பா நிறைய மக்களிடையே இருக்கும். ஸோ ரொம்ப வந்து எதுக்கும் பெரிய ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, எதுக்கும் பெருசா வந்து யோசிக்க மாட்டாங்க. தன்னைத்தானே நம்ம நம்ம சேஃபா சேஃப்டியாக இருக்கிறோமா, ஓகே போதும், அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து, அதான் சுயநலம் கூட இதை எடுத்துக்கலாம், இல்லை தன்னைத்தானே பாதுகாத்துக்கள், மற்றவங்களை கூட பார்த்துக்கிறது இல்லை, அந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படின்னு இருக்கு.
சுயநலவாதிகளா எல்லாரும் அதிகரிச்சிருவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய இந்த பிரிவுகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கோர்ட் கேஸ் அந்த மாதிரியான பிரிவுகள், ரிலேஷன்ஷிப் பிரிவுகள், டிவோர்ஸ் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பண ரீதியான இந்த பொருளாதாரம் ரீதியான விஷயத்துல வந்து மற்ற நாடுகள் இல்லை மற்ற அதாவது மற்ற நாடுல இருந்து அந்த ஒரு ஏதாவது ஒரு ஆஃபர் வந்து வரும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அந்த பாலிடிக்ஸ் அரசியலுக்கு கவர்மெண்ட்டுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு ஏதாவது ஒரு ஆஃபர்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அது கிடைக்கும் கவர்மெண்ட் பேஸ் பார்த்தா. பட் மக்களுடைய மனநிலைப்படி பார்த்தா ரொம்ப இறுக்கமாயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. நிறைய பிரிவுகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இப்போ எந்த கார்டை வச்சு இதெல்லாம் நீங்க சொல்றீங்கன்னு பார்க்கலாமா மேம்?
ஓகே, யா கண்டிப்பா. இது வந்து ஸ்வாட்ஸ். இது வந்து இந்த மன ரீதியான மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம்.
ம்.
இது இன் இன்னொன்று வந்து மக்களுடைய அந்த கம்யூனிகேஷன்ஸும் பேச்சுகள், இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, இல்லை ஏதாவது பற்றி பேசுகிறாங்க, இந்த விவாத மேடை, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய தேவையில்லாத ஒரு குளறுபடிகள், தேவையில்லாத ஒரு ப்ராப்ளம்ஸ்லாம் க்ரியேட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிலம் சம்மந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு சந்தோஷப்படக்கூடிய அளவில் ஏதாவது, அதாவது இந்த தரிசு நிலத்துல வந்து விவசாயம் செழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நல்ல விஷயங்களும் நடக்க இருக்கு.
ஓகே மேம், தமிழ்நாடுக்கு இப்போ பார்த்துட்டோம். வேர்ல்டு லெவல்ல என்ன மாதிரி நிகழ்வுகள் நிகழும் அப்படின்னு பார்க்கலாம்.
வேர்ல்டு லெவல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொருளாதார மந்த நிலை ஏற்படும், நெருக்கடி ஏற்படும், பொருளாதார வீழ்ச்சிகள் நிறைய நாட்டில் ஏற்படும், மந்த நிலை நெருக்கடி கண்டிப்பாக வந்து ஏற்படும்.
ஆமாம்.
சில நாடு வந்து தங்கிட்ட வச்சுக்கிட்டே மற்ற தேவையான நாடுகளுக்கு கொடுக்காது, அந்த ஒரு நிலை வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஆம், ஏதாவது ஒரு சீக்ரெட் வந்து ரிவீல் ஆகும் அப்படின்னு இருக்கு. உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சீக்ரெட் ரிவீல் ஆக போகுது. அந்த சீக்ரெட் வந்து மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட்ஸ கிரியேட் பண்ண போகுது அப்படின்ற மாரி காட்டுது.
காமனா சொல்றோம். இப்போ பர்டிகுலரா ஒரு விஷயம் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா மேம்?
ம். யா கண்டிப்பா.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம பாபா வாங்க அவருடைய ப்ரெடிக்ஷன்ஸ் படியே நிறைய விஷயங்கள் இப்போ சோஷியல் மீடியால அதான் போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
சுனாமி வரும் அப்படின்றதா இருக்கட்டும், வேற்று கிரகவாசிகள் வருவாங்க, அப்புறம் மனிதனுடைய உடல் உறுப்புகள் ஆய்வகத்துல வெளியில வச்சே வளர்ப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு பார்க்க முடியுமா மேம்?
ம். பார்க்கலாம். நீங்க அந்த எந்த பர்ட்டிகுலர் விஷயம் அது வேணுமோ, அத மனசுல வச்சுட்டு, லைக் ஒரு எஸ் ஆர் நோ மாதிரி நம்ம அதையே பார்க்கலாம்.
ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்க விஷயம் என்னன்னா, வேற்று கிரகவாசிகளோட தொடர்பு ஏற்படுமா, வருவாங்களா?
ம். ஓகே. ஓ! அதாவது இப்போ நீங்க இது இந்தியாக்கு கேட்கிறீங்களா? தமிழ்நாடு கேட்கிறீங்களா? உலகத்துக்கு கேட்கிறீங்களா?
வேர்ல்ட் லெவல்ல மேம்.
வெட் வேர்ல்ட் லெவல்ல.
ம்
ஓகே. சரிங்க. கண்டிப்பா வருவாங்க. <laughs>
வர போறாங்க.
வருவாங்க. அதாவது வருவாங்களா? வருவாங்களான்னு அந்த கியூரியாசிட்டிய எதிர்பார்ப்போம் இல்லையா? எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இல்ல நியூஸ்லலாம் ஃபிளாஷ் ஆயிட்டு எதிர்பார்த்துட்டு அந்த எதிர்பார்க்கிற டைம்ல இருக்காது அவங்களோட வருகை. ஆனா எதிர்பார்க்காத டைம்ல அவங்களோட வருகை இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்ப இந்த நாள்ல வர மாரி இருக்கு. இல்ல எ இப்ப எ நாங்க இந்த ஊர்ல நாங்க அத பார்த்துட்டோம். ஸோ உங்க ஊர்ல ஈ அ சீக்கிரம் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க. அந்த மாரி ஏதோ ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, அந்த டைம் நடக்காது. பட் ஆனா எதிர்பார்ப்புகள் வந்து நிறைவேறும். கடைசியிலயாவது அந்த இயர் எண்டுலயாவது ஒ ஒரு வாட்டியாவது அந்த காட்சி அளிக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி அது நடக்க இருக்கு.
Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.